ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு சீரியல்லையே ஒரு பக்கம் சிவானி பாப்பா பொன்னி கூட ரொம்பவே க்ளோஸாக இருக்கிறது பவானிக்கு பிடிக்காததுனால அவங்க சிவானி பாப்பாவை அடித்து அங்கேருந்து இழுத்துட்டு போனது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கவங்க எல்லார் முன்னாடியுமே இந்த மாதிரி சிவானி பொன்னி கூட பழகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக சொல்லிட்டு சிவானி பாப்பாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போது இதை பார்க்குற வீட்டில் இருக்கவங்களும் பவானிக்கு என்னதான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு இருக்க. ஆனால் பொன்னிக்கு எதிராக இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி பவானி பண்ணது கரெக்டு தான் சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த சிவானிக்கு ரொம்ப தான் கொழுப்பாயிடுச்சுன்னு சொல்லிட்டு சிவானியை அவங்க குழந்தைன்னு கூட பார்க்காம திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் புரியல, இந்த மாதிரி பொன்னி சிவானி பாப்பாக்கு எவ்வளோ நல்லது பண்ணுறாங்களோ அதை தான் சிவானி பாப்பா அவங்களுக்கு திருப்பி பண்ணுறாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு இருக்கிற இறக்க மனசு கூட அந்த வீட்டில் இருக்கவங்க மற்றவங்களுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஜெயாவுக்கு பொண்ணு எவ்வளவோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே ஒரு நிமிஷத்துல ஜெயா மறந்தது மட்டும் இல்லாமல் பொன்னியை அவங்க ரொம்பவே வெறுக்க ஆரம்பிச்சு அவங்கள வீட்டை விட்டே அனுப்பணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டும் இருக்காங்க. ஆனால் இந்த பக்கமும் சுந்தர் இந்த மாதிரி மொட்டை மாடியில பொன்னியோட குடிசைய உஷாவுக்கு வீடியோ கால் பண்ணி காட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாமல் நம்ம பண்ண வேலையால தான் பிரீத்தி கூட இப்போ பொன்னியை தப்பா நினைச்சிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே பொன்னியை வெறுக்க காரணமாவும் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம குஷியோட பேசிட்டு இருக்கா. ஆனா சுந்தர் உஷாவை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அங்க அவங்க பேசிட்டு இருக்கும்போது பொன்னி வந்தது மட்டும் இல்லாம உஷா கிட்ட ரொம்பவே நக்கலா அவங்க கேட்குற எந்த கேள்விக்குமே பதில் சொல்லாம அவங்களோட உடம்பு இப்ப எப்படி இருக்குன்றதை மட்டும் விசாரிச்சுட்டு அதுக்கான பதிலை கூட எதிர்பார்க்காம அவங்க பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பி போனது மட்டும் இல்லாம அவங்களோட முன்னாடி வேற எதையுமே அவங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி காட்டிக்கலனாலும் மனசுக்குள்ளேயே அப்பனா இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் நீங்க ரெண்டு பேர் தானா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்தது மட்டும் இல்லாம கண்டிப்பா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நீங்க எதுக்காக இதை பண்ணணும், அது மட்டும் இல்லாம எதுக்காக என்ன மாட்டி வேணும், அதுக்கும் மேல பிரீத்தியோட கல்யாணத்தை நிறுத்ததுக்காக நீங்க எதுக்காக அந்த மாதிரி அந்த ரெண்டு ஆளுங்களை செட் பண்ணி அவங்களோட அப்பா கிட்ட பேச வைக்கணும், இது எல்லாத்தையுமே முழுசா கண்டுபிடிக்கணும்னா முதல்ல அந்த நாடகக்காரங்களை நான் கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க கிளம்பி எப்பவும் போலயே அந்த நாடக ஆஃபீஸ்க்கு போனது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்க கிட்ட நீங்க இப்ப மட்டும் அவங்க ரெண்டு பேரும் எங்கன்ற விஷயத்த சொல்லல, அவ்வளவுதான், நான் போலீஸை கூட்டிட்டு இங்க வருவேன், ஏன்னா அவங்களால என்னோட குடும்பத்துல அவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஏன் அவங்க என் வாழ்க்கையில ஆடின நாடகத்தால என்னோட வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியில நின்னுட்டு இருக்கு, அதனால இதுக்கு மேலேயே எனக்கு இழக்க வேற எதுவும் கிடையாது, நான் அவங்கள கண்டுபிடிச்சு ஆகணும், ஒழுங்கு மரியாதையா நீங்க அவங்களோட அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் எனக்கு தரீங்களா, அப்படி இல்லைன்னா நான் உடனடியா இந்த நாடக ஆஃபீஸ் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கவா, ஏன்னா இந்த நாடக ஆஃபீஸ்ல இருக்கவங்க நாடகத்துல மட்டும் நடிக்காம பணத்தை காசப்பட்டு மத்தவங்களோட லைஃபையே கெடுக்கிற அளவுக்கு நாடகத்தை ஆடிட்டு இருக்காங்கன்றத நான் இந்த ஊருக்கே ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டி உங்க எல்லாருமே கோர்ட்ல நிக்க வைக்காம விட மாட்டேன். ஆனா இது எல்லாமே நடக்காம இருக்கணும்னா அது உங்க கையில மட்டும்தான் இருக்கு, ஒழுங்கா அந்த ரெண்டு பேரோட அட்ரஸையும் நம்பரையும் எனக்கு தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டி அவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரி பொண்ணு மேல பணத்துக்காக வீண் பழி போட்டு அந்த ரெண்டு நாடகக்காரங்களோட நம்பரையும் வாங்கினது மட்டும் இல்லாம உடனடியா அவங்களுக்கு கால் பண்ண ஃபர்ஸ்ட் அவங்க பொண்ணு பேசுறதாவும் இந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு வந்த விஷயத்த பத்தியும் அவங்க பேசின விஷயத்த பத்தியும் உங்ககிட்ட டீட்டெயிலா பேசணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க. ஆனா அந்த ஆளுங்களோ பொன்னியோட பேரையும் வாய்ஸையும் கேட்டதுக்கு அப்புறமா உடனடியாக போனை கட் பண்ணது மட்டும் இல்லாம மறுபடியும் மறுபடியும் பொண்ணு கால் பண்ணாலும் அந்த கால் அட்டன் பண்ற மாதிரியே தெரியல. அதனால ரொம்பவே கடுப்பான பொண்ணையும் இதுக்கு மேல இவங்கள நேர்மையான வழியில போயிடலாம், வழிக்கு கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம அவங்க வேலை செய்யற மளிகை கடையில இருக்கிற அண்ணா கிட்ட அந்த நம்பரை கொடுத்து அவங்களுக்கு அவங்களோட போன்ல இருந்து கால் பண்ணி இந்த மாதிரி அந்த கடையோட ஓனர் கிட்ட பொன்னி அவங்க சொல்றத சொல்ல சொல்றாங்க. உடனே அந்த ஓனருமே உடனடியாக அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு நாடகம் நடிக்க 2 பேர் தேவைப்படுறாங்க, அதனால தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன், எனக்கு இந்த நம்பரையே உங்களோட நாடக கம்பெனி தான் கொடுத்தாங்க, அதை மட்டும் இல்லாம இது ஒன்றும் சினிமாலேயோ டிவிலையோ நடிக்கிற நாடகம் கிடையாது, என்னோட ஃபேமிலிக்குள்ள ஒரு பிரச்சனை, அதனால நீங்க தான் அதை வந்து தீர்த்து வைக்கணும், நான் சொல்ற மாதிரி என்னோட ஃபேமிலியில வந்து நீங்க நடிச்சிட்டீங்கன்னா நான் நீங்க கேட்கறத விட அதிகமா பணம் தரேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஆசையை காட்ட உடனே அதை கேட்ட அந்த லேடியுமே முதல்ல கொஞ்சம் பொன்னியோட விஷயத்த யோசிச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி மறுபடியுமே நம்ம நடிக்க போகலாமான்னு சொல்லிட்டு தயங்கினாலும் பக்கத்துல இருந்த அந்த ஆளும் பணத்துக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், அது மட்டும் இல்லாம இப்போ நமக்கு நிறையவே பணம் தேவைப்படுது, அதுக்கும் மேல இது இந்த நாடகத்துல எல்லாம் நம்ம எவ்வளவு நாளா நடிச்சிருக்கோம், நமக்கு இவ்வளவு பணம் கிடைச்சிருக்கு, ஆனா அந்த பொண்ணோட விஷயத்துல ஒரு நாள் நடிச்சதுக்கு நமக்கு எவ்வளவு பணத்தை கொடுத்தாங்க, அது மட்டும் இல்லாம இப்ப கூட அந்த சுந்தர் சார் நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவ்வளவு பணத்தை கட்டுக்கட்டா கொடுத்தாங்கல்ல, அப்போ இதே மாதிரி நம்ம வேலை செஞ்சா மட்டும்தான் நம்மளால இந்த வாழ்க்கையில முன்னேற முடியும்னு சொல்லிட்டு அந்த லேடியை பிரெயின் வாஷ் பண்ணி அந்த கடைக்கார ஓனர் தான் ஃபோன் பண்றாங்க. இது பொன்னியோட திட்டம் தான் தெரியாம அவங்களாவே வசமா வந்து மாட்டிக்கிறது மட்டும் இல்லாம நீங்க எங்க வரணும்னு சொல்லுங்க, நாங்க அங்க சரியான நேரத்துக்கு வந்துடுறோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த ஓனருமே ஓகே சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு பொண்ணுகிட்ட அவங்க சொன்ன விஷயத்த சொல்ல உடனே பொண்ணையும் எனக்கு நீங்க இன்னும் ஒரு சின்ன உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட குடும்பத்துல நடந்த அத்தனை விஷயத்தையுமே எடுத்து சொல்லிட்டு என்னோட வாழ்க்கையே இப்போ ரொம்ப பெரிய கேள்விக்குறியில இருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்க என்ன அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாம என்னோட இறந்து போன அம்மாவுமே அவமானப்படுத்திட்டாங்க, ஸோ அவங்க கிட்ட நான் எந்த தப்புமே பண்ணாதவன்றதை ஆதாரத்தோட நிரூபிக்கணும்னா அதுக்கு இந்த ஒரு வழிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரங்க கிட்ட ஏதோ ஒன்று சொல்றாங்க. உடனே அதை கேட்ட அந்த கடைக்காரங்களுமே நீ என்கிட்ட கேட்கறது ரொம்ப பெரிய உதவியா இருக்குமா, ஆனா நான் உன்னோட நல்ல மனசுக்காக இதை பண்ணாலும் நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, என்னால முடிஞ்ச அளவுக்கு உனக்கு உதவி பண்றமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணியும் அவங்க கிட்ட ஏதோ ஒரு திட்டத்தை எடுத்து சொல்றாங்க. அதை கேட்ட கடைக்காரங்களுமே பொண்ணுக்கு உதவி பண்றதுக்காக எவ்வளவு ரிஸ்க் எடுக்க வேணாலும் தயாருன்னு சொல்லிட்டு பொண்ணியோட நல்ல மனசை அவங்க புரிஞ்சுக்கிட்டு பொண்ணுக்கு உதவி செய்ய முழு மனசோட தயாராகிறாங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பொண்ணியோ எப்பவும் போலயே அவங்களோட குடிசைக்கு போகலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப கரெக்டா சந்திரசேகர் எப்படியாவது பொண்ணியே இந்த குடும்பத்துக்குள்ள மிங்கிள் பண்ண வைக்கணுன்ற காரணத்துக்காக பொண்ணுகிட்ட அம்மா எனக்கு டீ போட்டு கொடுத்தா, ஆனா எனக்கு இப்போ உன்னோட கையால சாப்பாடு சாப்பிடணும்னு தோணுது, அதனால எனக்காக சமைச்சு தெரியாமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சுந்தரம் ஆமா எனக்கும் சமைச்சுதா, எனக்கும் உன்னோட சாப்பாடு சாப்பிடணும் போலன்னு தோணுதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணையுமே அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க கிட்ட யாராவது ஒண்ணு கேட்குறாங்கன்னா அதை கண்டிப்பா செஞ்சே கொடுக்கணும்னு சொல்லிட்டு முழு மனசோடயே ரொம்பவே நல்ல மனசோடயே உடனடியாக கிச்சனுக்கு போயிட்டு அவங்களுக்காக சமைக்க ஆரம்பிக்க அப்ப கரெக்டா அங்க வந்த பவானியுமே எப்பவும் போலயே ரொம்பவே முட்டாள்தனமா மறுபடியுமே பொன்னியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயாவுமே பொன்னியை மறைச்சு பார்க்க பிரீத்தியோ மறுபடியுமே நீ இந்த வீட்டுக்குள்ள உன்னோட அதிகாரத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டியோ, எங்க ஒருவேளை உன்னை உண்மை தெரிஞ்சு இந்த வீட்டை விட்டு கொஞ்ச நாள்லயே அடிச்சு துரத்திடுவாங்களோன்றதுக்காக தானே நீ இங்க எல்லாரையுமே காக்க பிடிக்கிறதுக்காக சமைச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சண்டை போட போக உடனே குறுக்க புந்த சக்தியோ பிரீத்தியை திட்டுறதுக்காக போக ஆனா பொன்னியோ சக்தியை தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாம என்னோட பிரச்சனையை எனக்கே பாத்துக்க தெரியும்னு சொல்லிட்டு சக்தியோட மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு அவங்க செஞ்ச சாப்பாடை எடுத்து எல்லாருமே சாப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட அப்போ சந்திரசேகர் சண்முகம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சாப்பிட உட்காராங்க. உடனே இதை பார்த்துட்டு சிவானி பாப்பாவுமே சாப்பிட உட்காந்துறாங்க. உடனே பொன்னி அவங்க மூணு பேருக்குமே பரிமாறிட்டு இருக்கும்போது சக்தியோ பொன்னி கோபத்தால தான் இதை பண்றாளே தவிர மத்தபடி அவளுக்கு வேற எந்த வெறுப்பும் நம்ம மேல இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மேல இருக்க காதலால அவங்க என்னதான் அவங்க ரொம்பவே கஷ்டப்படுத்தினாலும் சக்தி அதை எதையுமே பொருட்படுத்தாம அவங்களுமே சாப்பிட உட்காராங்க. உடனே பொன்னி எல்லாருக்குமே சாப்பாடா பரிமாற அப்ப கரெக்டா அங்க வந்த ஜெயாவுமே ரொம்பவே முறைச்சு பார்த்துட்டு எப்பவும் போல முட்டாள்தனமா நின்னுட்டு இருக்கா. அப்ப கரெக்டா பவானியோ கிச்சன்ல நின்று அவசர அவசரமா சமைச்சிட்டு இருக்கா. அப்ப இதை பார்த்து சுந்தரும் பொன்னி சமைச்சு சாப்பிட்டே முடிச்சிட்டாங்க இவங்க. அண்ணன் இன்னுமே சமைச்சிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க உடனே பவானி வேக வேகமா அவங்க சமைச்சதை டைனிங் டேபிள்ல வைக்கிறதுக்கும் இவங்க எல்லாருமே சாப்பிட்டு எந்திக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கு. அதுக்கப்புறமா பவானி சுந்தர் ஜெயா பிரீத்திக்குன்னு சொல்லிட்டு அவங்க சமைச்சதை பரிமாற, ஆனா அதை சாப்பிட்டவங்களோ முகத்தை சுழிச்சுக்கிறதுல இருந்தே தெரியுது அவங்க யாருக்குமே பவானி சமைச்ச சாப்பாடு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு மோசமா அந்த சமையலை சமைச்சிருக்க அதை யாருமே வெளி செல்ல முடியாம சாப்பிட முடியாம அந்த சாப்பாடு சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா பவானியுமே அந்த சாப்பாடு சாப்பிடும்போது அவங்களுக்குமே அவங்க சமைச்ச சாப்பாடோட டேஸ்ட் பிடிக்கலனாலும் அதை வெளியே சொல்லிக்காம அவங்க பாட்டுக்கு அவங்களோட சாப்பாடு எல்லாத்தையுமே வாய் பேசாம சாப்பிட்டுட்டு போறாங்க. ஆனா இவங்க சாப்பிடுற எல்லாத்தோட ரியாக்ஷனையுமே பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க, அதாவது சந்திரசேகர், சக்தி, சண்முகம்னு மூணு பேருக்குமே இவங்களோட சாப்பாடு இவங்களுக்கு பிடிக்கலன்றது நல்லாவே தெரிய வருது. ஆனாலும் அவங்களுமே வெளியே சொல்லிக்காம கிண்டலா சிரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சந்திரசேகர் எல்லாரையுமே நக்கல் படுத்துற மாதிரி பொண்ணுகிட்ட நீ சமைச்சதை சாப்பிட்ட உடனேயே என்னோட வயிறு ஃபுல்லா நிறைஞ்சிருச்சுமா, மனசும் அதே மாதிரி தான் நிறைஞ்சிருக்கு, இன்னும் கூடிய சீக்கிரத்துல நீ எந்த தப்புமே பண்ணாதவன்றதை ஆதாரத்தோட நிரூபிச்சதுக்கு அப்புறமா இந்த வீட்டுல நீ ராஜ மரியாதையோட உட்காந்து சாப்பிடதா போற, நானே உனக்காக சமைச்சு தரேன்னு சொல்லிட்டு நிறைய பிட்ட சேர்த்து போட. அப்போ இதை கேட்ட சுந்தரம் ஒரு பக்கம் செம்மையா கடுப்பானது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமும் கண்டிப்பா இந்த பொண்ணைய நம்ம கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அனுப்பியாக்கணும், அப்படி இல்லைன்னா இவ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா இவ இங்க இருக்கவங்க ஒவ்வொருத்தரோட மனசையுமே மாத்தி இங்கே இருக்கிற மாதிரி பண்ணிடுவ, ஏன்னா இவ அந்த மாதிரி ஒரு வேலைக்காரி தான் சொல்லிட்டு உடனடியா அவங்க அவசர அவசரமா கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி அடுத்த நாளே அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாம கரெக்டா வெளியே போயிட்டு வந்த பொண்ணுகிட்ட இந்த மாதிரி நீ இன்னும் எத்தனை நாள் தான் இதே வீட்டுல இருந்து உன் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை ஆதாரத்தோட எங்க கிட்ட நிரூபிக்க போற, ஏன்னா நீ பண்ணிட்டு இருக்க வேலையெல்லாம் இப்ப பாக்கும்போது நீ என்னமோ இந்த வீட்டுல ஆதாரத்தெல்லாம் நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி தெரியல, இங்கே செட்டில் ஆகிறதுக்காக தான் நீ இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கியோன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அவங்க டீ போட்டது சமைச்சதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்ல உடனே இதை கெட்ட பொண்ணையும் இன்னும் 90 நாள்ல நான் என் மேல எந்த தப்பும் இல்லைன்றத ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு போய்கிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு கெத்தா சொல்ல உடனே இதை கேட்ட சுந்தரம் இதை தான் நான் எதிர்பார்த்தேன்னு சொல்லிட்டு உடனடியே அவங்க எடுத்துட்டு வந்த பத்திரத்தை காட்டி, ஒருவேளை உன்னால அப்படி எதையுமே நிரூபிக்க முடியலன்னா நீயே இந்த வீட்டை விட்டு போயிடணும், அது மட்டும் இல்லாம நீ சக்திக்கு டிவோர்ஸ் கொடுத்துதான் இந்த வீட்டை விட்டு போகணும், ஏன்னா லீகலா நீ இந்த குடும்பத்துக்கு மறுபடியுமே பிரச்சனையை தரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பவானியும் ஜெயாவும் கரெக்டான முடிவு தான் சுந்தர் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே முட்டாள்தனமா சுந்தர் பண்ற எல்லா வேலையுமே பார்த்து ரசிச்சுட்டு இருக்க. ஆனா சக்தியும் யாரை கேட்டு நீங்க எனக்கும் பொன்னிக்கும் டிவோர்ஸ் பத்திரத்தை அரேஞ்ச் பண்ணீங்க, நான் முடிவு பண்ணணும் பொன்னி கூட சேர்ந்து வாழ்றதா வேண்டாமன்ற விஷயத்த, அது மட்டும் இல்லாம என்னதான் பொன்னி அவ மேல இருக்க தப்பை நிரூபிக்க முடியலனாலும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் அவ கூட சேர்ந்து நானுமே இந்த வீட்டை விட்டு வெளியே போவேனே தவிர அவளை விட்டுட்டு அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம இது எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பர்சனல் விஷயம், இதை பத்தி முடிவெடுக்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு சத்தப்போட உடனே இதை கேட்ட பவானியோ ஏ அது உன்னோட மாமாடா என்ன பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா சப்போர்ட் பண்ண. ஆனா சக்தியோ செம்ம ஆத்திரத்தோட போது நிறுத்துங்க, இதுக்கப்புறமா நான் யாரோட பேச்சையுமே கேட்க போறதில்ல, எனக்கு பொன்னி மட்டும்தான் முக்கியம். அதை மட்டும் இல்லாம பொண்ணியும் என்னையும் பிரிக்கிறதுக்கு நீங்க எதுக்காக இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க? அப்பனா இந்த விஷயத்துக்கு பின்னாடி உங்களோட கையும் இருக்குன்றதை என்னால இப்ப நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. சொல்லுங்க, அப்படி பொன்னி உங்களுக்கு என்னதான் பண்ணா எதுக்காக நீங்க பொன்னிங்க இப்படி பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லாம எனக்கு என் பொண்ணியை பத்தி நல்லாவே தெரியும், அதுக்கும் மேல இங்க இருக்கவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க யாருமே இப்ப பொன்னியை நம்ப மாட்டேங்கிறாங்கன்னா அதுக்கான காரணமே நீங்க எடுத்துட்டு வந்த அந்த வீடியோ ஆதாரம் தான். இப்பவே எனக்கு புரியுது, அந்த வீடியோ ஆதாரத்துல ஏதோ ஒரு கோளாறு இருக்கு, அதனாலதான் நீங்க இப்படி அவசர அவசரமா பொன்னியை இந்த வீட்டை விட்டு என்னோட வாழ்க்கையை விட்டுமே துரத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க, நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? பொண்ணு ஏதாவது நீங்க பண்ண தப்ப கண்டுபிடிச்சாலா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கேள்வி கேட்க, ஆனா சுந்தரோ ஒரு பக்கம் சக்தி கரெக்டா கேள்வி கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு பயந்தாலும் இன்னொரு பக்கமும் சக்தி கிட்ட இருந்து நம்மளால ஈஸியாவே தப்பிச்சிட முடியும்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட எப்பவும் போலயே ரொம்பவே நல்லவங்க மாதிரி பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம நான் என்னமோ இந்த குடும்பத்துக்கு நல்லது பண்ணணுன்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு இந்த குடும்பத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம யாராலையுமே நிம்மதியா வாழவே முடியாது, அது உங்களுக்கே தெரியும்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம நீங்களே சொல்லுங்க, நான் எடுத்த முடிவு சரியா தப்பான்றதோ அதுவும் சக்தி இப்ப கூட பொன்னியை தான் நம்புறானே தவிர என்ன நம்பலன்ற கோபத்துல கூட நான் இப்படி பேசல. நான் இது எல்லாத்துக்குமே காரணம் பொன்னிதான்றத நல்லா உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் இதுக்கப்புறமாவும் பொண்ணு இங்க இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்கேன். ஒரு வேளை இது உங்களுக்கு பிடிக்கலன்னா இப்பவே இந்த பத்திரத்தை கிழிச்சு போட்டிருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே ஜெயாவும் முறைச்சுக்கிட்டு பொண்ணுகிட்ட ஏதோ ஒன்று சொல்றதுக்காக போக, ஆனா பொண்ணியோ ஜெயாவை நோஸ்கட் பண்ற மாதிரி யாரும் என்ன எதுவும் சொல்ல தேவையில்ல, எனக்கு என்ன முடிவெடுக்கிறதுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பத்திரத்தை கையில எடுத்து அதை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா சுந்தர் கிட்ட செம்ம கெத்தோட இந்த பத்திரத்துல நான் ஒருவேளை எந்த தப்புமே பண்ணலன்றத நிரூபிக்க முடியலன்னா எனக்கு என்ன தண்டனைன்னு மட்டும் தான் போட்டிருக்கே தவிர ஒருவேளை நான் என் மேல தப்பு இல்லைன்றதை நிரூபிச்சுட்டேன்னா அடுத்து இந்த வீட்டுல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? அது மட்டும் இல்லாம தப்புக்கு உண்மையாவே காரணமானவங்க யாருன்றதை நான் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டேன்னா அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்ன்றத ஒண்ணுமே எழுதலையே சொல்லிட்டு கரெக்டா பாயிண்ட்டை பிடிச்சு கேட்க உடனே இதை கேட்ட ஜெயாவும் அதை தான் நீ நிரூபிக்கவே போறதில்லையே, எப்படினாலும் நீ இதை தப்பு பண்ண வேண்டது எங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் ஒருவேளை நீ வேற யாராவது தான் இதுக்கு காரணம்ன்றதை ஆதாரத்தோட எங்ககிட்ட காட்டிட்டேன்னா அவங்களுக்கு நீ சொல்ற தண்டனையே நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணையும் நான் இதை தான் எதிர்பார்த்தேன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே நான் தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யாரை சொல்றனோ யாரை ஆதாரத்தோட நிரூபிக்கிறனோ அவங்க இதே வீட்டுல தான் இருக்காங்க, அதனால எனக்கு கொடுக்குற தண்டனையான இந்த வீட்டை விட்டு வெளியே போற தண்டனையை நீங்க அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை பொன்னி செம்ம கெத்தோட முறைச்சி சுந்தரை பார்த்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை கேட்ட சுந்தரம் ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம என்ன இந்த பொண்ணு நம்மளை பார்த்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா, ஒருவேளை இவளுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே பின்னாடி நம்ம தான் இருக்கோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்குமோ, அதனாலதான் இவன் நம்மளை பார்த்து இப்படி சொல்றான்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்க, ஆனாலும் மனசுக்குள்ள இல்ல இல்ல அவளால நம்மளா தப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு நிரூபிக்கவே முடியாது, இவ சும்மா நம்ம கிட்ட இருந்து போட்டு வாங்குறதுக்காக பேசிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம இவ நம்மளை பத்தி கூட ஏதாவது சொன்னாலும் இந்த வீட்டுல இருக்கவங்க யாருமே நம்ப மாட்டாங்க, இவளுக்கு அதுக்கான ஆதாரமும் கிடைக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் திமிரா யோசிச்சு பார்த்துட்டு இருக்க. ஆனா பொண்ணையும் செம்ம நக்கலோட சுந்தர் நீங்க வெளியே போக தயாரா இருங்கன்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியுமே சொன்னது மட்டும் இல்லாம ஒரு பென்டிரைவ் எடுத்து ஜெயா கிட்ட கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் இங்க நிக்கிறாங்களே உங்களோட மாப்பிள்ளை சுந்தர், அவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு சுந்தர செம்மையா முறைச்சு பார்க்க உடனே இதை கேட்ட சுந்தர் செம்ம ஷாக்ல நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பொன்னி ஜெய கிட்ட கொடுத்த அந்த பென் டிரைவைய பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா பொன்னி தமல தப்பு இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்காக சுந்தர் என்னெல்லாம் வேலை பண்ணாங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்களா என்ன? அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான ஆதாரம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சா? ஆனா அது எல்லாத்தையுமே அவங்க எப்படி பண்ணாங்க? அதுக்கு மேல ஒருவேளை இதுக்கு பின்னாடி பொன்னி வேலை செய்யற அந்த கடைக்காரங்க தான் பொன்னிக்கு உதவி பண்றதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணிருக்காங்களா? அது மட்டும் இல்லாம அந்த நாடகக்காரங்க எவ்வளவு தில்லு முள்ளுக்காரங்கன்றத எல்லாத்தையுமே பொன்னி கண்டுபிடிச்சு அதை பொன்னிய தப்பா பிரிச்சுக்கிட்ட பிரீத்திக்கும் என்னெல்லாம் ஆக போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.